திருச்சி தஞ்சாவூர் ஹைவேல ஒரு இடம் இருக்கு. அங்க ஒரு பிள்ளையார் கோவில் மூலையில சின்ன வளைவு. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு பிறகு அந்த இடத்துல போகக்கூடாதுன்னு டிரைவர்கள் எல்லாம் சொல்வாங்க. ஏன்னா அது ஒரு விபத்து புள்ளி மட்டும் இல்ல, ஒரு மர்ம புள்ளி. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இரண்டு நண்பர்கள் கார்த்திக் அண்ட் பிரவீன் பைக்ல போயிட்டு இருந்தாங்க. கடுமையான மழை, கண்ணுக்கு முன்னாடி கடும் இருட்டு. அந்த வளைவுல அவர்கள் வேகம் குறைக்கல. ஒரு விபத்து. பைக்கு வழுக்கி போனது. பிரவீன் உயிருடன் இல்ல. அதுக்குப் பிறகு அந்த இடத்துல ஒரு விஷயம் ஆரம்பமாயிற்று. ராத்திரி ரோடு காலியா இருந்தாலும் யாரோ ஒரு பைக்ல டபுள் சீட்ல போற மாதிரி சத்தம் கேட்கும். சில சமயம் பின்னால ஒரு நிழல் ஒளிச்சு போயிடும். ஒரு டிரைவர் சொல்றார், ஒருமுறை நள்ளிரவுல அந்த வளைவுல கார் தான் ஓட்டுறேன். ஒரு இளைஞன் பைக்கு பக்கமா கை காட்டி லிஃப்ட் கேட்டான். நான் நிறுத்தி பார்க்கும் முன்னாடியே அவன் மறைந்துட்டான். அடுத்த நாள் பத்திரிகையில வந்த செய்தி, அந்த இடத்துல பிரவீன் விபத்துக்கு ஐந்து வருடம் ஆன நாள். இப்போ பஸ் டிரைவர்கள் ஒரு பழக்கம் வைத்திருக்காங்க. அந்த வளைவை கடக்கும் முன் ஹாரன் அடிச்சிட்டு பிள்ளையார்க்கு ஒரு வணக்கம் சொல்வாங்க. அப்புறம்தான் கிளம்புவாங்க. ஏன்னா அவர்கள் நம்புறது ஒன்றுதான், அவனின் ஆன்மா இன்னும் அங்கேயே இருக்கு.